அதாவது அந்த கனெக்ஷன் karma கனெக்ஷன் பரம்பரையில் இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட பேர் உங்களுக்கு வரவே செய்யாது. இப்போ வந்து மதுரை வீரனே பேர் வச்சிருப்பாங்க, வீரேஸ்வர்னு ஒருத்தருக்கு பேர் இருக்கு. இந்த வீரன் அப்படின்னு பேர் வருது பாருங்க, அந்த குடும்பத்திலலாம் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி கட்டாயமா இருக்கும். அப்புறம் உங்களுக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறது, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறது, பேங்கிங், ஆடிட்டிங், ஃபினான்ஸ் அந்த மாதிரி துறையில் இருக்கிறது, இதெல்லாம் அந்த குடும்பத்துல சகஜம். மரண விளிம்புக்கு போயிட்டு காப்பாற்றப்பட்டிருப்பாங்க இல்லையா, வாட்டர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கும்ல, அருவியில, ஆத்துல, குளத்துல, கடல்ல, அந்த மாதிரி இல்ல கிணறுல தண்ணீர் சம்பந்தப்பட்ட விபத்து, தண்ணீர் சம்பந்தப்பட்ட அசம்பாவிதங்கள் அந்த குடும்பத்துல பரம்பரையில கட்டாயம் இருக்கும். பவானிக்கு முன்னாடி சாய் பவானி, ஓகேங்களா? அந்த மாதிரி சாய் சாய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த பேர் வைக்கிறது இருக்கு இல்லைங்களா? அப்படி வைக்கிறது என்ன என்னன்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் குரு karma. முருகன் சம்ம சக்திவேல்னு பேர் இருக்கும். முருகன் சம்பந்தப்பட்ட எந்த பேர் இருந்தாலுமா அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில ராகு karma கட்டாயம் உண்டு, செவ்வாய் karma உண்டு. முதன் முதல்ல காட்டுவாசியாக இருந்த மக்கள் விவசாயத்துக்குள்ள நுழைவதற்கு காரணமாக இருந்த முதல் கடவுள் முருகன் தான்.
இல்ல.
அப்ப நாகரிக ரீகத்தை உருவாக்குன ஒரு கடவுளாக இருக்கிறார் அப்படின்னா அதனாலதான் அவர் முதன்மை கடவுள். அவர் பேசின மொழின்றதுனாலதான் தமிழ் முதன்மையான மொழி.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
thiruvarul T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட D N A astrology founder D N A Vishal அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். நமஸ்காரம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா,
போன பதிவுகளில் வந்து karma அப்படின்னா என்ன, கர்மாவோட செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. அதுக்கு முதல் நன்றி சார்.
நன்றி.
அதை வந்து மக்கள் எல்லாருமே பார்த்தாங்க, நேயர்கள் எல்லாருமே பார்த்துட்டு அவங்களுடைய கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காங்க, நிறைய கேள்விகள்.
ஓகே ஓகே
அதற்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் பார்த்துடலாம் சார்.
ம்
என்ன அப்படின்னா, அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு சந்தேகம், இப்போ டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்கும் நியூமராலஜிக்கும் சம்மந்தம் இருக்கா சார்?
ம் சம்மந்தம் இருக்கு. ஆனால் வந்து நம்ம வந்து கன்சல்டேஷன் கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த நியூமராலஜிக்கான அட்வைஸ் வந்து வேற, ஓகேங்களா? ஆனால் அது இல்லாமல் பொதுவாக நீங்கள் என்ன பேருன்னு வச்சாலும் அந்த பேருக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கும்ல, அந்த அர்த்தத்துக்கும் உங்களுடைய க பதிவுக்கும் தொடர்பு இருக்குது. அப்படி இல்லாமல் அந்த பேர் உங்களுக்கு வரவே வராது.
அதுவும் கர்மாவோட செயல்பாட்டினால தான் இருக்கும்.
அதாவது அந்த கனெக்ஷன் karma கனெக்ஷன் பரம்பரையில் இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட பேர் உங்களுக்கு வரவே செய்யாது, அது வாய்ப்பே கிடையாது, ஓகேங்களா? ஸோ இப்போ அப்போது அதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னா, இப்போ இசைவாணின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுங்க, ஓகேங்களா? வாணி விட்டுருங்க, இசை அப்படின்னு வந்துச்சு. இப்போ இசைனா உங்களுக்கு ஏதாவது மியூசிக், ஓகேங்களா? சங்கீதான்னு ஒரு பேர் இருக்குது. சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு ஒரு தெருவில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு பத்து வீடு இருக்குன்னா அதில் ஒரு ரெண்டு சங்கீதா மூணு சங்கீதாவை நீங்கள் அசால்ட்டாக நீங்கள் பார்த்துடலாம்.
ஆமா இருப்பாங்க.
ஸோ இயல்பாக எல்லாருக்கும் வைக்கக்கூடிய பேர் கீதான்னு ஒரு பேர் இருக்குது, சங்கீதான்னு பேர் இருக்குது. அப்புறம் வந்து இப்போது பல்லவின்னு ஒரு பேர் இருக்குது. பல்லவின்றது என்னது? பாட்டினுடைய நடு போர்ஷன் இல்லையா? Sorry, starting portion, ஓகேங்களா?
Starting portion
சரணம், சரண்யா இல்லை சரண், சரண்னே பேர் வைக்கிறாங்க. அப்போ பாட்டினுடைய ஒரு நடு பேசேஜ் அது, கரெக்டுங்களா? இப்போ இது எல்லாமே வந்து பாடல் வரிகள் அல்லது பாட்டை குறிக்கக்கூடியது, இசையை குறிக்கக்கூடியது இன்டைரக்டாக, கரெக்டுங்களா? இந்த மாதிரி இசையை குறிக்கக்கூடிய சொல் உங்களுக்கு ஒரு குடும்பத்தில் வந்துருச்சுனாலே அந்த குடும்பத்தில் பரம்பரையில் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி கன்ஃபார்ம்டாக உண்டு. கிருத்திகை நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், ஓகேங்களா?
நிச்சயமா இருக்கும்.
அந்த பரம்பரையில் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஆஃப் பீப்புள் உண்டு. எப்படி ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஆஃப் பீப்புள்னா, ரொம்ப சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ரொம்ப ஏர்லி ஏஜ்லேயே கல்யாணம் பண்ணுவாங்க. லாஜிக் எல்லாம் கல்யாணம் பண்ணியிருப்பாங்கல்ல, டக்கு டக்குன்னு ஒன்று பார்த்துருப்பாங்க, ஓவர் நைட்டில் பேசி முடிச்சிருப்பாங்க, டக்குன்னு முடிஞ்சிருக்கும். அதுவும் அந்த ஏஜுக்கு முன்னாடியே முடிஞ்சிருக்கும். இப்போ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வயசுல ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அப்போ அந்த கண்டிஷனில் ஒருத்தருக்கு வந்து இருபத்தி ரெண்டுலேயே முடிஞ்சிடுச்சுன்னா, இருபது வயசு பத்து பத்தொம்பது வயசுல, அப்போ ரொம்ப ஏர்லி மேரேஜ் இல்லையா? அது ஒன்று. இன்னொரு எக்ஸ்ட்ரீம் ஒன்று இருக்குது. என்ன இன்னொரு எக்ஸ்ட்ரீம்னா, முப்பத்தேழு வயசாகி நாற்பது வயசாகி கல்யாணம் பண்ணாமல் உட்காந்துருப்பாங்கல்ல, இல்லை கல்யாணம் ஆகாமல் உட்காந்துருப்பாங்க இல்லையா? ரெண்டு ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் அந்த ஒரே ஃபேமிலியில் இருக்கும்.
அங்க இருப்பாங்க.
ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் ரொம்ப சின்ன வயசுல கல்யாணம் ஆனவங்க, கல்யாணமே பண்ணாமல் இருக்கிறவங்க, இல்லை ரொம்ப லேட்டாக கல்யாணம் பண்ணவங்க, ஓகேங்களா?
ம்.
இதெல்லாம் செவ்வாய் கர்மாக்கான தொடர்பு ஒன்று. செவ்வாய்க்கு இன்னொரு ரொம்ப முக்கியமான காரகத்துவம் லேண்டு, ப்ராப்பர்ட்டி, உங்களுடைய பிலாங்கிங்ஸ்னு இருக்குல்ல, அதெல்லாம் வந்து செவ்வாய். ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட இஷ்யூஸு, பார்ட்டிஷன் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸு, ப்ராப்பர்ட்டிங்களுக்குள்ள பங்காளி சம்மந்தப்பட்ட தகராறுலாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக நடக்குது. கோர்ட்ல எல்லாம் கேஸெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் நாற்பது வருஷம் குறைஞ்சிருக்கும், ஓகேங்களா?
போயிட்டே இருக்கும். ஆமா.
ஸோ அப்போ அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் செவ்வாய் கர்மானுக்கான தொடர்பு, அதாவது பரம்பரையில். இது இல்லாமல் கூட பிறந்தவங்களோட இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருக்கும்ல, கூட பிறந்தவங்களோட எனிமிட்டி இருக்கிறதே இருக்குது. ஜென்ரலாக அடிச்சுக்கிறதுன்றது வேற, ஜென்ரலாக வந்து கருத்து வேறுபாடு அப்படின்றது வேற, ரிலேஷன்ஷிப்பே ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா, ஓகேங்களா?
ஆமா.
ஸோ இப்போ இந்த மாதிரி செவ்வாய் சம்பந்தப்பட்ட பாசிட்டிவ் நெகட்டிவ் உங்களுக்கு எது வந்தாலும் அது வந்து செவ்வாயினுடைய karma கனெக்ஷன் இல்லாமல் வராது. இப்போது அந்த அந்த குடும்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா மியூசிக் சம்மந்தப்பட்ட பேர் சர்வசாதாரணமாக இருக்கும். அந்த மியூசிக் இல்லாமல் வீரத்தை குறிக்கக்கூடிய பேர் நிறைய இருக்கும். இன்றைக்கும் ராவணன் பேர் வைக்கிறவங்க இருக்காங்க, ஓகேங்களா? ஒருத்தர் வந்து ராவண பாண்டியன்னு பேர் வச்சிருக்காரு. இப்போ வந்து மதுரை வீரனே பேர் வச்சிருப்பாங்க. வீரேஸ்வர்னு ஒருத்தருக்கு பேர் இருக்கு. இந்த வீரன் அப்படின்னு பேர் வருது பாருங்க. அந்த குடும்பத்துலலாம் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி கட்டாயமா இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து இப்போ அதனால நல்லதா கெட்டதான்னு கேட்பாங்க. அதனால நல்லது கெட்டதுன்றது கிடையாது. உங்களுக்கு அந்த karma இருக்குதா, அது சம்மந்தப்பட்ட பேர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்க மாத்தணும்னு நினைச்சாலும் அது மாறாது. அப்போ நீங்க கேட்கலாம், சார் இப்போ இது வந்து நம்ம ஊருக்கு ஓகே, இதே வந்து ஃபாரின் எல்லாம் வேற மாதிரி பேர் இருக்கும், இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி வேற மாதிரி பேர் வைப்பாங்க, வந்து பௌத்த மதத்தை சேர்ந்தவங்க அது வேற மாதிரி இருக்கும், சைனால வந்து வேற மாதிரி பேர் இருக்கும். ஒவ்வொரு நாடுலேயும் அந்த நாட்டினுடைய ட்ரெடிஷனுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பேருங்க இருக்கும். அப்போ அதுக்கெல்லாம் எப்படி சார் நீங்கள் நியூமராலஜி கனெக்ட் பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் என்ன பேர் வச்சாலும் அந்த பேருக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கும்ல.
ஆமா.
அந்த அர்த்தம் ஏதோ ஒரு பொருளையோ ஏதோ ஒரு ஒளியையோ ஏதோ ஒரு விஷயத்தையோ குறிக்கும்ல. அந்த அப்படி குறிக்கிற அந்த விஷயம் அந்த ஒன்பது கிரக காரகத்துவத்துல ஏதாச்சும் ஒரு காரகத்துவத்துல வந்துரும்ல.
வந்துடும்.
அப்படி வந்துருச்சுனாலே அப்ப அது அந்த karma சம்மந்தப்பட்ட விஷயம் அவங்களோட தொடர்புல இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, நிறைய பேர் வந்து இப்போ இஸ்லாமிய இஸ்லாமிய மதத்துல வந்து ஃபரூக் அப்படின்ற பேர் வந்து ரொம்ப காமன். அந்த பேரை நீங்க அசால்ட்டா நீங்க நிறைய இடத்துல பார்க்கலாம். உமர், முக்தார்ன்ற பேரு, உமர்ன்ற பேரு, உமர் ஃபரூக்ன்ற பேரு, அந்த மாதிரி ஃபரூக் அப்படின்ற பேரும் உமர்ன்ற பேரும் முக்தார்ன்ற பேரும் சர்வசாதாரணமாக இருக்கும் இல்லைங்க இல்லைங்களா? இப்போ இந்த ஃபரூக் அப்படின்ற பேர் ஒரு குடும்பத்தில் இருக்குதுனாலே ரோகிணி நட்சத்திரம், உத்திரம், பூராட நட்சத்திரம் அந்த குடும்பத்தில் பரம்பரையில் இருக்குன்னு அர்த்தம். அந்த குடும்பத்தில் பரம்பரையில் புதன் சம்பந்தப்பட்ட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ புதன் சம்பந்தப்பட்ட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ்னா என்ன? ரொம்ப படிச்சிருக்கிறது, படிப்பே இல்லாமல் இருக்கிறது. போன ப்ரோக்ராம்லேயே சொன்னேன் இல்லையா?
ஆமா.
ஓகேங்களா? ஒருத்தர் ரொம்ப படிச்சுட்டே இருப்பாங்க, அவங்களே டீச்சராக அவங்களே ப்ரொஃபஸராக லெக்சரராக இருப்பாங்க. அதே குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா plus two discontinue, tenth discontinue ஆகிட்டு அப்பாவோட பிஸ்னஸை பார்த்துக்கிறதுக்கு போகிறாங்க இல்லையா? அது இந்த பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட விஷயம். ஓகேங்களா? அதாவது இந்த பிரிண்டிங் வந்து உங்களுக்கு வந்து மெயினாக எதுக்கு யூஸ் ஆகும்? தகவல்களை அச்சடிக்க, கரெக்டுங்களா? இன்னி வரைக்கும் பிரிண்டிங் ஃபீல்டு வந்து உங்களுக்கு அதுதான். தகவல்ன்றது என்ன? நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை டேட்டா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னாலும் அதுக்கு நீங்கள் பிரிண்ட் பண்ணணும். ஹார்ட் காப்பியாக நீங்கள் வேணும்னா நீங்கள் அதுக்கு பிரிண்ட் பண்ணணும், இல்லை ஜெராக்ஸ் எடுக்கணும், கரெக்டுங்களா?
ஆமா.
அப்போ அதுவுமே ஒரு வகையில் பிரிண்டிங் தான். ஸோ பிரிண்டிங் வந்துடுச்சுனாலே அந்த குடும்பத்தில் அந்த பரம்பரையில் ரோகிணி, உத்திரம், பூராட நட்சத்திரம் இல்லாமல் வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி பிரிண்டிங்கோட சம்மந்தப்பட்ட இன்னொரு ரொம்ப முக்கியமான பேர் என்னன்னா கலை வாணின்ற பேரு, கலைவாணின்ற பேரு, கலை அரசின்ற பேரு, தமிழ்ச்செல்வன்ற பேரு, ஓகேங்களா?
கலை.
இலக்கியான்ற பேரு, காவியான்ற பேரு, இதெல்லாம் என்ன எழுத்து தானே?
ஆமா.
ஸோ அப்போ எந்தெந்த குடும்பத்தெல்லாம் எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருதோ, அந்த சம்மந்தப்பட்ட பேர் வருதோ, அந்த குடும்பத்தில் பரம்பரையில் பார்த்தீங்கன்னா புதன் karma சம்மந்தப்பட்ட எல்லா பாசிட்டிவ்ஸ் பாசிட்டிவும் நெகட்டிவும் இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
ஸ்கின் ரிலேட்டடான ஆரோக்கிய கோளாறு, தோல் சம்மந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு, நரம்பு சம்மந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு. நரம்பு சம்மந்தப்பட்டனா ஸ்ட்ரோக் வர்றது, பேரலிட்டிக்கல் அட்டாக் வர்றது, ஃபிட்ஸ் வர்றது, ஓகேங்களா? ஸ்கின் ரிலேட்டடான இஷ்யூஸ் இருக்கிறது. அதே மாதிரி வந்து புதன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறது, ஜோதிடம், அப்புறம் உங்களுக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறது, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறது, பேங்கிங், ஆடிட்டிங், ஃபினான்ஸ் அந்த மாதிரி துறையில் இருக்கிறது, இதெல்லாம் அந்த குடும்பத்தில் சகஜம். அந்த குடும்பத்தில் இன்டர்காஸ்ட் மேரேஜ் நடந்திருக்கும். வேற ஜாதி, வேற மதம், வேற மொழி, வேற இனம், அந்த மாதிரி கலப்பு திருமணம் சர்வசாதாரணம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அந்த புதன் கர்மாக்கான பேட்டர்ன். இப்போ அதே மாதிரி அக்ஷயான்னு ஒரு பேர் இருக்கு. ஓகேங்களா? அந்த பேருக்கு வந்து என்ன அர்த்தம்? அக்ஷய பாத்திரம். ஓகேங்களா? அக்ஷய பாத்திரம்ன்றது என்னது? நீங்க கேட்க கேட்க அந்த உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் அட்சய பாத்திரம். ஒரு விஷயம் கேட்க கேட்க உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது ராகு karma கீழே வரும். அது கொடுக்கறது உணவு. அப்ப என்ன karma? சந்திரன் karma கீழே வரும். அக்ஷயா அக்ஷயான்ற ஒரு பேர் ஒரு குடும்பத்தில் இருக்குது அப்படின்னா பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி அந்த பரம்பரையில் இருக்குன்னு அர்த்தம்.
பூசம் விசாகம் சதயம் அந்த பரம்பரையில் இருக்குன்னு அர்த்தம். முதல்ல சந்திரன் கர்மா, பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி. அந்த குடும்பத்துல பரம்பரையில வாட்டர் ஆக்சிடென்ட்ல இறந்து போனவங்க அல்லது நீர்ல முழுகி காப்பாற்றப்பட்டவங்க, மரண விளிம்புக்கு போயிட்டு காப்பாற்றப்பட்டிருப்பாங்க இல்லையா, வாட்டர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கும்ல, அருவியில, ஆத்துல, குளத்துல, கடல்ல, அந்த மாதிரி கே இல்ல கிணறுல தண்ணீர் சம்பந்தப்பட்ட விபத்து, தண்ணீர் சம்பந்தப்பட்ட அசம்பாவிதங்கள் அந்த குடும்பத்துல பரம்பரையில கட்டாயம் இருக்கும். அந்த குடும்பத்துல பரம்பரையில மனோநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த குடும்பத்துல பரம்பரையில செஃப், கேட்ரிங், செஃப் எக்ஸ்பர்ட் இருப்பாங்க இல்லையா, சமையல் எக்ஸ்பர்ட்ஸ், அதெல்லாம் அந்த பரம்பரையில உண்டு. அந்த குடும்பத்துல பரம்பரையில உணவு சம்பந்தப்பட்ட தொழில் உண்டு, மனோதத்துவம் சம்பந்தப்பட்ட துறை உண்டு. இதெல்லாம் அந்த பேரோட தொடர்பு கொண்ட விஷயங்கள். ஓகேங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, நிறைய பேர் வந்து அவங்க பேருக்கு முன்னாடி சாய் அப்படின்ற பேர் வைப்பாங்க.
ஆமா, பசங்களா இருந்தா வைப்பாங்க.
ஓகேங்களா?
ம்.
அது ஏன்னா சாய்பாபாவோட டிவோட்டியா இருப்பாங்க.
ம்.
ரமேஷுக்கு முன்னாடி சாய் ரமேஷ், பவானிக்கு முன்னாடி சாய் பவானி.
ம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி சாய் சாய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த பேர் வைக்கிறது இருக்கு இல்லைங்களா? அப்படி வைக்கிறது என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் குரு கர்மா. சாய்பாபா யாரு? ஆன்மீக குரு. அவருக்கு அவருக்கு அவரை கடவுளை கும்பிட்றாங்க, அது வேற விஷயம். ஆனால் அவருடைய அந்த ப்ரொஃபைல் ஆரம்பிச்சது எப்படி ஆரம்பிக்குது? அவர் ஆன்மீக குரு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா தான் அவர் கடவுள். ரம இப்போ இப்போ ரமன்னே பேர் வைக்கிறாங்க, ரமணான்னு பேர் வைக்கிறாங்க. இப்போ ரமண மகரிஷியோட டிவோட்டி அவங்க மைட் பி அவங்க இருந்திருப்பாங்க, பிடிச்சிருக்கோம், அதனால அந்த பேர் வச்சிருப்பாங்க. இப்போ ஆன்மீக குரு சம்பந்தப்பட்ட பேர்ல வைக்கிறாங்கல்ல, அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் கட்டாயம் உண்டு.
அதே மாதிரி தெய்வங்கள் ரிலேட்டடான பேரும் வைக்கிறாங்க சார். இப்போ முருகர் பேர் வைக்கிறாங்க இல்லையா? முருகர் பேர் எடுத்துக்கிட்டோம்னா சரவணன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, சண்முகான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்படி வைக்கிறவங்க எல்லாத்துக்குமே கட்டாயமா இரண்டு திருமணம் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து அது உண்மையா பொய்யான்னு தெரியல, அப்படி ஒரு விஷயமும் பதிவு பதிவு பண்றாங்க.
நீங்க பேரு பேரு வச்சவங்கெல்லாம் இல்லை இல்லைம்மா, பேர் வச்சவங்கெல்லாம் ரெண்டு கல்யாணம்னா நான் சரிப்பா, இப்போ நான் எனக்கு என்ன புரியலன்னா, இப்போ ஒருத்தர் வந்து உங்க நம்மகிட்ட கன்சல்டேஷனுக்கு வர்றாரு.
ம்.
ஓகேங்களா? அவர் பேர் குமரன் இருக்குது, இல்லை கதிர்வேலன்னு இருக்குது, ஏதோ ஒரு முருகர் பேர் இருக்குது, கன்சல்டேஷன் வந்துட்டார். இப்போ அவருக்கு வந்து அவருக்கும் அவர் மனைவிக்கும் உறவு சிக்கல் இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஜாதகத்தை தூக்கிட்டு நம்மகிட்ட வந்துட்டார். அதாவது விவாகரத்துக்கிட்ட போக போகுது, ஆல்மோஸ்ட் விவாகரத்துக்கிட்ட போக போகுது. இப்போது நீங்கள் இந்த பேர் வச்சிட்டீங்க, அதனால உங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டு கல்யாணம் நடக்கும், ஒன்று விவாகரத்து பண்ணி செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கங்க, அப்படி இல்லைன்னா பேரை மாற்றிங்க அப்படின்னா, பேரை மாற்றிட்டா அவருக்கு மனைவிக்கு இருக்கிற அந்த பிரச்சனை சரியாயிடுமா? அந்த பேரால அவருக்கு அந்த பிரச்சனை வந்துச்சா, இல்லை பேர் கொண்டு அந்த மனுஷனுடைய நடத்தையால, நடவடிக்கையால, குணத்தால அந்த பிரச்சனை வந்துச்சா?
குணம் தான் சார்.
ஓகேங்களா? அப்போ அவங்க லைஃப் ஸ்டைலையும் மாற்றணும், அவங்களுடைய அப்ரோச்சை மாற்றணும், மனநிலையை மாற்றணும், மற்றவங்களோட எப்படி கம்யூனிகேட் பண்ணுறாங்களோ அது எல்லாத்தையும் மாற்றணும். கரெக்டுங்களா? வெறும் பேரை மட்டும் மாற்றினா எல்லாம் மாறிடுமா என்ன? புரியுதா உங்களுக்கு? பேர் வந்து ஒரு அடையாளம், நம்மளை கூப்பிட்றதுக்கான அடையாளம். அதுக்கு வந்து முக்கியத்துவம் இருக்கா? முக்கியத்துவம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை விட நம்மளுடைய ஆழ்மனது முக்கியத்துவம் பெற்றது.
ம்.
கரெக்டு தானுங்களே?
ம்.
அதுக்குள்ளே போட்டிருக்க போட்டு வச்சிருக்கிற பதிவு முக்கியத்துவம் பெற்றது.
நிச்சயமா.
நீங்கள் வந்து தலைக்கு மீறி வெள்ளம் போகுது, வந்து என்ன சொல்றது, ஆட்டோ கண்ணாடி திருப்புப்பா, இந்த ஆட்டோ ஓடுன்னு சொல்ற மாதிரி இருக்குது இது.
<laughs>
ஓகேங்களா?
ம்.
அதெல்லாம் கூட பரவாயில்ல. நான் நான் வந்து கேள்விப்பட்டதுலேயே ரொம்ப கேலி கூத்தான பரிகாரம் என்னன்னா, யாரோ ஒரு ஜோதிடர் சொன்னாருன்னு என்கிட்ட ஒருத்தர் வந்து சொன்னார். என்னன்னா, அவருக்கு திருமணம் தள்ளி போகுது. ஓகேங்களா? ஜோதிடர்கிட்ட போயிருக்கிறாரு. ஜோதிடர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பைக் பழசா வச்சிருக்கிறீங்க, பைக்கை மாத்துங்க கல்யாணம் ஆகும்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு ஆட்டோ கண்ணாடி, அந்த கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுன்றதே பரவாயில்ல போட்டிருக்குது.
ஆமா.
ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா ஜோதிடம் கேலி கூத்தாகத்தான் போகும். இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, அந்த முருகர் சம்பந்தப்பட்ட பேரு, முருகன்னே பேர் இருக்கும். ஓகேங்களா? முருகேஸ்வரன் முருகன்னு பேர் இருக்கும், கதிர்வேலன் பேர் இருக்கும். ஓகேங்களா? முருகன் சம்ம சக்திவேல்னு பேர் இருக்கும். முருகன் சம்பந்தப்பட்ட எந்த பேர் இருந்தாலுமா அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில ராகு karma கட்டாயம் உண்டு, செவ்வாய் karma உண்டு. செவ்வாய் கர்மாக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி, கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி, இந்த நான்கு நட்சத்திரம். தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அந்த குடும்பத்துல பரம்பரையில ராகு karma கட்டாயம் உண்டு. ஓகேங்களா? இப்போ அதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னைக்கு ஊருக்குள்ள டிரைவர்ஸ் இருக்காங்கல்ல, ப்ரொஃபஷனலாக டிரைவ் பண்றாங்கல்ல, அந்த டிரைவர்ஸ்ல முக்கால்வாசி பேர் மு முருகனுடைய பேர் தான். நீங்க கேப் புக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா செந்தில்ன்ற பேரு, குமாரன்ற பேரு, குமரன்ற பேரு, ஓகேங்களா, முருகன்ற பேரு, சண்முகன்ற பேரு. நீங்க வந்து ஒரு டிரைவர்ஸ் லிஸ்ட் எடுத்தீங்கன்னு வச்சுங்க, அதுல வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு முருகர் பேர் கொண்டவங்க வந்துருவாங்க.
இந்த நேம் இருக்கும்.
நம்ம ஊர்லயே சொல்றேன்.
ம்.
ஓகேங்களா? அப்ப நான் வந்து நம்ம ஊர்னா நான் ஊர் சைடு சொல்லலை, நான் சிட்டிலேயே சொல்றேன், நம்மளோட ஏரியாவிலேயே சொல்றேன். இப்போ இங்கே ப்ரொஃபஷனலாக டிரைவ் பண்றாங்க இல்லையா, டிரைவ் பண்றவங்க லிஸ்ட் நீங்க எடுத்தீங்கன்னா அதுல முருகர் பேர்லாம் அசால்ட்டா இருக்கும். அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில வேலை பார்க்குறவங்க, ஓகேங்களா, ஆட்டோமொபைல் துறையில் வேலை பார்க்குறவங்க, இதெல்லாம் ராகு karma சம்மந்தப்பட்ட ஃபீல்டு. இந்த ஃபீல்டுலலாம் முருகன் சம்மந்தப்பட்ட பேர் கட்டாயம். ஏன்னா கடவுள் இது, இந்த முருகன்ற பேர் யாரை குறிக்கு குறிக்குது? முருகப்பெருமான் கடவுளை குறிக்குது. முருகர் பிறந்த நட்சத்திரமே விசாகம். அப்படிதான் நம்மளுடைய புராணம் இதிகாச கதைகள் சொல்லுது. ஓகேங்களா? முருகர் பிறந்த நட்சத்திரம் எப்படி ஹனுமாருக்கு எப்படி மூல நட்சத்திரமோ அதே மாதிரி முருகர் பிறந்த நட்சத்திரம் விசாகம். விசாக நட்சத்திரமே ராகுனுடைய கர்ம பதிவை கொண்டது. ஓகேங்களா? சரி, அதை எப்படி உங்களுக்கு வந்து அப்போ ராகு கர்மானுடைய, அப்போ ஒரு புத்தால்தனமா ஒரு கேள்வி கேள்வி கேட்பாங்க, ராகு கர்மானுடைய தாக்கம் அப்போ முருகருக்கே இருந்திருக்கா சார்? அப்போ அவரே கடவுளே வந்து விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு, நீங்க சொல்லியிருக்கீங்களா அந்த கர்மானுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் அவங்க அவங்களோட லைஃப்ல அதனுடைய தாக்கம் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க இல்லையா? அப்ப அவருக்கே இருந்திருக்கணும்ல, அவருக்கு எப்படி சார் கடவுளாச்சே, அவருக்கு எப்படி சார் அந்த தாக்கம் இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், முருகர் வந்து முருகர் அப்படின்னு யோசிக்கும் பொழுதே அறுபடை வீடுல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய வீடு எது? அறுபடை வீடு இருக்குல்ல, அறுபடை வீடும் ஃபேமஸ் தான், நான் இல்லைன்னு சொல்ல.
ஆமா சார். ம்.
திருச்செந்தூர் ஒரு படை வீடு, ஒரு ஒரு படை வீடு.
ம். ம்.
முருகர்னு சொல்லும் பொழுதே அவருடைய லைஃப் ஆரம்பிச்ச இடம் எது? அறுபடை வீடுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் லைஃப் ஆரம்பிச்ச இடம் பழனி.
ம்.
ஓகேங்களா? பழனி வந்து முருகர் கோச்சிட்டு வந்து நின்ன இடம். இதானே இதானே வரலாறு, இப்படிதானே இதானே புராண இதிகாச கதைகள். சரி, எதுக்காக கோச்சிட்டு வந்தாரு? பழத்துக்காக கோச்சிட்டு வந்தாரு. பழம் நீ, அதான் பழனி, கரெக்டுங்களா? என்ன சரி, எதுக்காக அந்த ஒரு பழத்துக்காக அவர் ஏன் கோச்சிட்டு வரணும்? ஓகேங்களா? என்ன ஆக்சுவலாக என்ன நமக்கு சொல்லப்பட்ட கதை? ரேஸ் நடக்குது அந்த ஒரு பழத்துக்காக. உலகத்தை யார் மூணு தடவை சுற்றி வந்து முதல்ல வந்து சுற்றுல வந்த இடத்துக்கு நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பழம்.
சுத்தி வராங்க.
ஓகேங்களா? ரேஸ்ன்றது என்னது? வண்டி தானே, டிரைவிங் தானே. ஓகேங்களா? ராகுன்றது டிரைவர் தானே. ஓகே, இது என்ன சிக்கல்னா, விநாயகர் மூணு தடவை அவங்க அப்பாவை சுற்றி வந்து அப்படி வாங்குற அந்த செகண்டுக்குள்ள இவர் அந்த உலகத்தையே மூணு தடவை சுற்றிடுவார். அப்போ எவ்வளோ வேகமாக பறந்துருக்காரு அவர். அப்பா அம்மாவை சுற்றி மூணு தடவை பொறுமையாக சுற்றி வந்து ஈஸியாக உட்காந்த இடத்துல இருந்து பழத்தை வாங்கிட்டார் இல்லையா? அவர் சுற்றி வர்றதுக்குள்ள இவர் ஒட்டுமொத்த உலகத்தையும் மூணு தடவை சுற்றிருக்காரு. அப்போ அது எவ்வளோ பெரிய ரவுண்டு, ஓகேங்களா? ஃப்ளைட்டால கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு ஃப்ளைட்டால கூட அந்த வேகத்தில் போக முடியாது. மைட் பி ராக்கெட் போகலாம், ஓகேங்களா? அப்படி போனால் கூட மூணு தடவை வித் கண்ணு மிக்கிற நேரத்துக்குள்ள நீங்கள் சுற்றிட்டுலாம் வர முடியாது, ஓகேங்களா?
மூணு தடவை வாய்ப்பு கம்மி தான்.
வந்து இறங்குனாரு. அப்போ எவ்வளோ ஸ்பீடு? அப்போ அது ராகுனுடைய பவருங்களா? சரி, ஓகே. ராகு மிகப்பெரிய டிரைவர், சுற்றி அடிச்சுட்டு வந்துட்டாரு. ஆனால் அப்படி சுற்றி அடிச்சுட்டு வந்தும் கூட அந்த கிரெடிட் அவருக்கு கிடைக்கலல்ல. லைஃப் ஆரம்பிச்சதே அங்கே தானே. சரி, கோச்சிட்டு வந்து உட்கார்ந்தாருல்ல, பழனிக்கு வந்து உட்கார்ந்தாரு. சரி, இது வந்து சொல்லப்பட்ட கதை. ஆனால் இதுக்கும் நம்மளுடைய நாகரிகத்தினுடைய தொடக்கத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. என்ன நெருங்கிய தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதல்ல காட்டுவாசியாக இருந்த மக்கள் விவசாயத்துக்குள்ள நுழைவதற்கு காரணமாக இருந்த முதல் கடவுள் முருகன் தான். பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நீங்க அது போ பின்னாடி எப்படி போய் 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 பார்த்தீங்கன்னா பழைய கடவுள் யார்ப்பா கும்பிட்டுருப்பாங்க அப்படின்னு நீங்க தேடி பார்த்தீங்கன்னா, நீங்க குமரி கண்டம் எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்க தேடி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் முருகர் தான் இருப்பார்.
ம்.
அதனால தான் இன்னைக்கும் முருகர் வந்து பேசு பொருளா இருக்கிறாரு.
ஆமா. இப்ப தமிழ்நாட்டுல முருகர் பக்தர்கள் வந்து அதிகமா வேற ஆயிட்டாங்க.
இல்ல இல்ல முருகரை பத்தின கான்ட்ரவர்சிஸும் இருக்கும், bakthi இலக்கியங்களும் இருக்கும். நீங்க வந்து சிவனுக்கு, அதாவது சிவன் எவ்வளவுக்கு எவ்வளவு பழமையானவரோ அந்த அந்த பழமையை உங்களால தேடியே போக முடியாது. அது எவ்வளவு வருஷம் அவங்களுக்கு பழசுன்னே தேடி போக முடியாது. இன்னும் தேடுறாங்க. முருகரனுடைய பழமையை உங்களால தேடியே கண்டுபிடிக்க முடியாது. அது பத்தாயிரம் வருஷமா, பதினஞ்சாயிரம் வருஷமா, எத்தனாயிரம் வருஷம்னே தெரியாது. ஏன்னா முருகர் வந்து விவசாய கடவுள், கரெக்டுங்களா? முருகர் வந்து தமிழ் கடவுள். அப்போ மொழிக்கும் விவசாயத்துக்கும் கடவுள். முருகர் வந்து வீரத்துக்கு கடவுள், கரெக்டுங்களா? அப்போ படை வீடுன்னு இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த படை வீடு அப்படின்றது என்ன அப்படின்னா, ஆயுதத்தை வச்சு கட்டுற வீடு.
டென்ட் கட்டுவாங்கல்ல, நீங்க போருக்கு போறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு வந்து தண்ணி வேணும், தங்குறதுக்கு இடம் வேணும், எல்லாம் வேணும். அந்த இடத்துல போய் நீங்க செங்கல் சூழலாம் வச்சு நீங்க இந்த மாதிரி வீடெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்க முடியாது.
பண்ண முடியாது. ம்.
ஓகேங்களா? அது என்ன பண்ணுவாங்கன்னா கையில இருக்கிற ஆயுதத்தை வச்சே வீடு கட்டுவாங்க, டென்ட் மாதிரி கட்டுவாங்க. அப்ப எவ்வளவு ஆயுதங்கள் இருந்திருக்கும், எத்தனை விதமான ஆயுதங்கள் இருக்கும், அந்த ஆயுதத்தை வச்சே கட்டின வீடு அதான் படை வீடு. ஓகேங்களா? அப்போ ஒரு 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 கடவுள் ஆயுதத்துக்கு வீரத்துக்கு கடவுளா இருக்கிறாரு, விவசாயத்துக்கு கடவுளாக இருக்கிறாரு. ஓகேங்களா? அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்.
குமரன் இருக்கும் இடம். ம்.
ஓகேங்களா? இது மூணுத்தையும் நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்களேன். ஆயுதம் இல்லாம மலை முகடுகளாக காடுகளாக இருக்கிற இடத்த வெட்டி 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 சமதளமாக்க முடியுமா? அதுக்கு முன்னாடி ஆயுதத்தை கண்டுபிடிச்சிருந்தா தானே அது நடக்கும். அப்ப ஆயுதத்தை ஆயுத உற்பத்தி அதுக்கு முன்னாடியே நடந்திருக்கணும்ல, இரும்பு உற்பத்தி அதுக்கு முன்னாடியே நடந்திருக்கணும்ல. அப்ப இரும்பு உற்பத்தி அதுக்கு முன்னாடியே நடந்திருக்கணும் அப்படின்னா நெருப்பு அதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கணும்ல. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நெருப்பை கண்டுபிடிச்சி அதை தொழில்நுட்பமாக மாத்தி குகை மனிதனாக மாத்தி, குகை மனிதன்ற ஸ்டேஜ்ல இருந்து காட்டுக்கு இறங்கி வந்து காடை மறுபடியும் மருத நிலமாக, அதாவது விவசாய நிலமா மாத்தணும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அப்போ முருகர் வந்து முத முதல்ல கட்டினதே வந்து வள்ளிய வள்ளியை வந்து குறிஞ்சி நிலத்து தெய்வம். ஓகேங்களா? அப்ப எவ்வளவு பழசு ட்ரைபு. ஓகேங்களா? அப்ப ட்ரைபல் காலத்துல இருந்து கும்பிடப்பட்டுட்டு வந்திருக்காரு. அப்ப அந்த இடத்துல இருந்து இறங்கி காட்டுக்கு வந்திருக்காங்க. காட்டு காட்டை அழிச்சு நிலமா விவசாய நிலமா மாத்திருக்காங்க. இந்த மூணு ஸ்டெப் நடக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வழித்தடத்தை கண்டுபிடிக்கணும்ல. ஓகேங்களா? இன்னைக்கு ரோடு இருக்குது, மேப் இருக்குது, என்னவோ இருக்குது. அன்னைக்கு பாதையே கிடையாது. இங்கிருந்து நீங்க வந்து ஒரு ஒரு பாதையே இல்லாத ஒரு இடத்துல நீங்க வந்து ஒரு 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 கிலோமீட்டர் நடந்துட்டீங்கன்னா திரும்ப வரதுக்கு உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த இந்த குச்சியெல்லாம் உடச்சி திருப்பும்பாங்களே, அந்த மாதிரிலாம் நீங்க டக்கு டக்குன்னு திரும்பி எல்லாம் வர முடியாது. அப்போ பாதை வந்து தெரியணும்னா அந்த காலத்துல உச்சியில நின்னா தானே எந்த டைரக்ஷன், எந்த ஊர் எங்க போகுது, எந்த இடம் எங்க போகுதுன்றது தெரியும். அருவி எந்த பக்கம் வருது, இது எந்த திசை, இந்த திசைக்கு அது எந்த திசையில போகுது அப்படின்றது தெரியும். அப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரூட் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு கடவுளாக முருகர் இருந்திருக்கிறாரு. ரூட் மேப்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அந்த வழி தடம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அந்த வழி தடத்தை உருவாக்குனதே முருகருடைய பங்களிப்புனாலதான். ஓகேங்களா? அப்போ அதனாலதான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அவர் பிறந்த விசாக நட்சத்திரம் ராகு கர்மா. ராகு தான் automobile industry, Rahu driving. Route இல்லாம ஒருத்தர் டிரைவ் பண்ண முடியுமா?
முடியாது.
ஓகேங்களா? கருவிகள் இல்லாம ஒருத்தர் வந்து வழித்தடத்தை உருவாக்க முடியுமா? கருவிகள் இல்லாம நாகரிகத்தை உருவாக்க முடியுமா?
இல்ல.
அப்ப நாகரிகத்தை ரீகத்தை உருவாக்குன ஒரு கடவுளாக இருக்கிறார் அப்படின்னா அதனாலதான் அவர் முதன்மை கடவுள். அவர் பேசின மொழின்றதுனாலதான் தமிழ் முதன்மையான மொழி. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்க வந்து ஒரு அகத்தியருடைய பாடல்கள்ல வந்து என்ன இருக்கும்னா, அந்த இந்த பெருவெள்ளம் வந்து உங்களுக்கு இந்த கண்ட நகர்வுகள்லாம் ஏற்படுது இல்லையா? அப்ப வந்து ஏதோ ஒரு படகுலையோ கப்பல்லையோ ஏதோ வந்து முருகர் வந்து இறங்குறாரு. எப்படி அகத்தியர் கேட்கிறாரு, எப்படி நீங்க இவ்வளவு நாள் இருந்தீங்கன்னா நான் வாசியில இருந்தேன்றாரு. ஓகேங்களா? அப்ப வாசி யோகத்தினுடைய பிராக்டிஸ் அப்போத்துல இருந்தே இருந்திருக்கு. எவ்வளவு வருஷம்னே தெரியல, அது பதினஞ்சாயிரம் வருஷமா எவ்வளவு வருஷம்னே தெரியல. இது எல்லாம் ராகு கர்மாவோடு தொடர்பு கொண்டது.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.